ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, கடன் பிரச்சனை தீர்க்கக்கூடிய மந்திரத்தை தான் பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு நம்ம எல்லோரும் கடன் வாங்குறதுக்கு பயப்பட்டு கடன் வாங்காமல் இருக்கணும். அப்படி நம்ம கடன் பட்டுட்டோம் அப்படின்னா அதை அடைக்கக்கூடிய முயற்சியில் தொடர்ந்து ஈடுபடணும். அப்போ தான் நம்ம கடன் இல்லாமல் இருக்க முடியும். அப்படியும் நம்மளால் முடியாத பட்சத்தில் இறையருளோட இந்த மந்திரத்தை முழு நம்பிக்கையோடு சொல்லும்போது நம்மளால் கடனை அடைக்க முடியும். சரி வாங்க, என்ன பாடல்னு பாடுவோம். இடரினும் தளரினும் எனதுரு நோய் தொடரினும் உன்கழல் தொழுதெழுவேன். கடல்தனில் அமுதொடு கலந்த நஞ்சை மிடரினில் அடக்கிய வேதியனே, மிடரினில் அடக்கிய வேதியனே. இதுவோ எமையாளுமாறு ஈவதொன்று எமக்கில்லையேல், அதுவோ உனது இன்னருள் ஆவடு துறையரணே, அதுவோ உனது இன்னருள் ஆவடு துறையரணே. இந்த பாடலை அடிக்கடி கேட்கும் போதும் படிக்கும் போதும் நமக்கு கடன் அடைக்கக்கூடிய பிரச்சனை தீர்க்கும்.